NR Congress பாஜக கூட்டணியில் உட்கட்சி பூசல் வெடித்துள்ள நிலையில் அம்மாநில பாஜக எம்எல்ஏக்கள் 7 பேர் டெல்லி சென்று கட்சி தலைமையிடம் முதலமைச்சர் Rangasamy குறித்து புகார் கூறியுள்ளனர். இது தொடர்பாக பாஜக எம்எல்ஏ கல்யாண சுந்தரமுடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டியன் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
டெல்லியில் போய் 2 நாள் போய் சந்தித்து புகார் தெரிவித்து வந்தீங்க. உங்கள் மாநில தலைவர் சம்பவம் கூட்டு கேட்டாரா? அவர் என்ன கேட்டார்? நீங்கள் என்ன சொன்னீங்க?
இல்லை, மாநில தலைவர்கிட்ட முன்னே சொல்லிட்டோம். முன்னே வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி புதுச்சேரி மாநிலத்தில் இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அப்போ அவர் என்ன சொன்னார், நான் தலைமைக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன், நீங்கள் போய் தலைமையிடம் முறையிடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம மாநில தலைவரும் அவர்கிட்ட சஜஷன் கேட்காம நாங்கள் செய்யலை. முதல்ல வந்து மாநில தலைவர்கிட்ட சஜஷன் கேட்டோம். தேர்தலுக்கு முன்னே சொன்னோம், தேர்தலுக்கு அப்புறமும் சொல்லியிருக்கிறோம். அதனால் அவர் மாநில தலைவர், அதுதான் மாநில தலைவர் கூட வந்து நம்முடைய தேசிய தலைவர் ஜேபி நட்டாஜியை பார்க்கும்போதும் மாநில தலைவர் என் கூட வந்தாங்க. அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி பார்க்கும்போது அவர் வந்து இந்த யூபியில் நடந்த 122 பேர் இறந்த காரணத்தினால இன்றைக்கி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, 8ஆம் தேதிக்கு மேலே நிச்சயமாக எங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு சட்டமன்ற 7 சட்டமன்ற உறுப்பினருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. கொடுத்தா நிச்சயமாக அவங்ககிட்ட சந்தித்து புதுச்சேரி மாநிலத்தில் நடக்கின்ற ஒரு கூட்டணி தர்மத்தை சரியாக கடைபிடிக்கலை அப்படின்னு சொல்லி நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்துவோம். 2026 தேர்தலில் நல்லா அதிகமான சட்டமன்ற உறுப்பினர் வரணும் தான் நாங்கள் வந்து தலைமையிடம் புகார் கொடுத்துருக்கோம்.
Congress கூட்டணியில் வந்து 22 எம்எல்ஏக்கள் இருக்கீங்க. அப்படி இருந்தும் பாராளுமன்ற தேர்தலில் 1,36,000 வாக்கு வித்தியாசத்தில் Congress நீங்கள் தோல்வி அடைஞ்சிருங்க. அப்படி பார்க்கும்போது பாண்டிச்சேரியில் பாஜக வளரவில்லையா? அடுத்த முறை நீங்கள் சட்டசபை தேர்தலில் தனிச்சு நின்னீங்களா பாஜக வெற்றி பெறுமா?
அதாவது பாஜக இது போன இது வரைக்கும் இந்த வரலாறு சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து பாஜக சட்டமன்றம் ஒரு ஒரு சட்டமன்ற கிருஷ்ணமூர்த்தி தான் இருந்தாங்க. இன்றைக்கி புதுச்சேரி மாநிலத்தில் 9 தொகுதி நாங்கள் வந்து போட்டியிட்டோம். அதில் 6 சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சிருக்கிறோம். அது பாஜக புதுச்சேரி மாநிலத்தில் நல்லா வளர்ந்துருக்கு தான் அர்த்தம். அதனால் வரும் தேர்தலில் தனித்து ஒரு ஆட்சி அமைக்கணும். அப்பப்போ சொல்லியிருக்கிறேன், நிறையா சொல்லியிருக்கிறேன். தனித்து பாரதிய ஜனதா புதுச்சேரி மாநிலத்தில் எந்த ஒரு கூட்டணி இல்லாமல் ஒரு தனித்து ஒரு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இன்றைக்கி நல்லா பணியாற்றுறாங்க.
8ஆம் தேதி டெல்லி சென்று அமித் ஷாவை சந்தித்து மீண்டும் புதுச்சேரியில் நடக்கும் அரசியல் நிலவரம் என்ன, Rangasamy என்னென்ன தவறுகள் செய்கிறாரு என்பதை குறித்து மீண்டும் தெரிவிப்போம் என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தெளிவாக தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் வருகின்ற அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக புதுச்சேரியில் தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெறும், அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஒளிபர வெங்கட்டுடன் சன் செய்திக்காக மகாராஜா பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.